Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு அழகான கிருஷ்ணன் கோயில். அங்கே அர்ச்சகர் அவர்கிட்ட வேலை பார்க்குறார் ஒரு சின்ன சிறுவன், ஒரு துளசிராமன்னு. கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துடுவா. துளசிராமனுக்கோ கோவிலில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுக்கிறது தான் பணி, அவரோட வேலை. கிருஷ்ண பகவானே கதின்னு கிடப்பார். அந்த துளசிராமனுக்கு பூ பறிக்கிற நேரமும் கிருஷ்ணனோட நினப்பு தான். கிருஷ்ணார்ப்பணம் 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 அப்படின்னு மனசில் சொல்லிகிட்டே அந்த பூவை பறிப்பார், தொடுக்கிறது எல்லாம். பத்து பதினஞ்சு மாலை கட்டி முடித்த உடனே ஏதோ அவனே கிருஷ்ணனுக்கு சூட்டி விடுறது மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்துடுவார். கிருஷ்ணனோட சிலைக்கு மாலை சூட்ட போனால் ஏற்கனவே ஒரு புது மாலையோட கிருஷ்ணரை விக்கிரகம் பொலிவாக இருக்கும். இதை பார்த்த அர்ச்சகருக்கு துளசிராமனோட குறும்பா இருக்கும் அப்படிங்கிறது சந்தேகம். அவனை கூப்பிட்டு, துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்டணுமே தவிர நீ சூட்டி விடக்கூடாது அப்படின்னு கோச்சுக்கிறார். துளசிராமனும், நான் சூட்டவில்லை, கட்டில மாலைகள் மொத்தம் பதினஞ்சு, அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல அவர் அது காதிலேயே விழலை. நாளையிலேருந்து அண்டாக்கள்ல தண்ணி நிரப்புற பணியை செய், பூ கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, இதுவும் அவரோட செயல் தானே. துளசிராமன் நீர் இறைக்கும் போது தொட்டிகளை ஊற்றும் போதும் சரி கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிகிட்டே செய்வார். மனசு நிறையிறது. இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரத்துக்கு முன்னாடியே அபிஷேகம் நடந்து முடிஞ்சிருது. கருவறை ரொம்ப ஈரமாகி நனைஞ்சு சொட்ட சொட்ட இருந்தது நீர். க கிருஷ்ணர் சிலையோ ரொம்ப சிரிச்ச மாதிரி ஆனந்தமாக இருக்கும். அர்ச்சகருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. துளசிராமா, நீ அபிஷேகம் செய்கிற அளவுக்கு துணிஞ்சுட்டியா, உன்னோட பெரிய தொல்லையா போயிடுத்தே அப்படின்னு வைய ஆரம்பிக்கிறார். துளசிராமனுக்கு கண்களில் கண்ணீர். சுவாமி, நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன், உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். அவ்வளோதான். அர்ச்சகருக்கு மறுநாளே மடப்பள்ளிக்கு மாட்டிட்டார் அவரை. பிரசாதம் தயாரிப்பு பணிகளில் அவன் ஹெல்ப்பர் ஆயிட்டார். இங்கேயும் காய் நறுக்கும் போது கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு தன்னுடைய செய்கைகளை எல்லாம் கடவுளுக்கே காணிக்கை அப்படிங்கிறார் அவர். இந்த அர்ச்சகரோ முன்னெச்சரிக்கையா சன்னிதானத்தை பூட்டி சாவியை எடுத்துட்டு போயிடுவார். மறுநாளைக்கு அதிகாலையில சந்நிதி கதவை திறக்கும் போதுதான் கண்ணன் வாயில சக்கரை பொங்கல் நைவேத்தியம்.
மடப்பள்ளியில அப்போதான் தயாராகி நெய் விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருக்கு, அதுக்குள்ள இங்க வந்தது எப்படி? நானும் கதவை பூட்டிட்டு தானே போனேன், பூனை எலி கொண்டு வந்திருக்குமோ அப்படின்னு அவருக்கு சந்தேகம். துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ அவனுக்கு முன்பே இது வந்துடுறதே, இவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு அர்ச்சகர் குழம்புறார். இன்னைக்கு அவரை கண்டிக்கவே இல்லை. துளசிராமா, நாளைக்கு முதல்ல நீ வாசல்ல பக்தர்களோட செருப்பை பாதுகாக்கிற வேலையை செய், அதுக்கு தான் நீ சரியானவன் சொல்லிட்டு போற. பூ நீர் பிரசாதம் எல்லாம் நல்ல பொருள் சந்நிதிக்கு வந்து இது இது என்ன ஆறுதுன்னு பார்ப்போன்னு அந்த அர்ச்சகருக்கு எண்ணம். இதையும் கடவுளோட விருப்பம்தான்னு ஏற்றுண்ட துளசிராமனும் வாசல்ல நிற்கிறார். அதுவும் அதே மாதிரி கிருஷ்ணார்ப்பணம் எந்த வேலையை செஞ்சு முடிச்சாலும். இன்னைக்கும் அவர் கோயிலை பூட்டிண்டு போறார் அர்ச்சகர். மறுநாளைக்கு சந்நிதி திறந்த உடனே உடலெல்லாம் அவருக்கு நடுங்கிறது. இதென்ன கிருஷ்ணா, உன் பாதங்கள்ல ஒரு ஜோடி செருப்பு, பாத கமலங்களோட பாதுகையின் பீடத்துல சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது? துளசிராமன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சந்நிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க மனசு யாருக்கு வரும்? ஆச்சரியம் அவருக்கு, அச்சம் வேற அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டுறது. அப்போ இங்கிருந்தோ ஒரு குரல், அர்ச்சகரே பயப்பட வேண்டாம், அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு எனக்கு காணிக்கையாக்கிடுறான். அப்புறம் அன்போடு அவன் தர காணிக்கையை நானும் மனமும் வந்து ஏற்றுக்கணும் இல்லையா? நினைவெல்லாம் எங்க இருக்கோ அந்த பூஜையை விட எனக்கு காணிக்கையாக்குபவனோட அன்பை நான் ஏற்றுனுட்டேன். துளசிராமன் ஒரு யோகி, அவன் அன்புக்கு அவன் அன்பு எனக்கு பிரியமானது. கிருஷ்ண பகவானோ இந்த குரல் கேட்டு வாசப்பக்கம் ஓடி வந்து அந்த யோகி துளசிராமன் காலில் நெடுஞ்சாங்கடையா விழறார், வணங்குறார் அந்த அர்ச்சகர். ஆமா ஆமா, நாமளும் எந்த வேலை செஞ்சாலும் அந்த கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு செஞ்சா அவர் மனம் மாற ஏற்றிருப்பார். கண்ணனோட அருமை பெருமைகள் எல்லாம் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இந்த கதை எங்கன்னா கேரளா குருவாயப்பன் குருவாயூரப்பன் கோவிலில் நடந்த உண்மை சம்பவம். இதுதான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இப்படி சொல்லி நாமளும் பழகிப்போம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.